ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக நீங்களும் நானும் சந்தித்துக் கொள்ளும்படியாய் தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்தி நான் செபி. பிரியமானவர்களை, நீங்களும் நன்றி செலுத்துங்க. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. பிரியமானவர்களே, நாம் அநேக காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோம், எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். பதில் வருமா வராதா, வருமா வருமா, எப்போ வரும், ஏது வரும், என்னைக்கு வரும், இன்னைக்கு வருமா, நாளைக்கு வருமா, நாளைக்கு நடந்துருமா, அடுத்த நாள் நடந்துருமா, இப்போ நடத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்தில் எதிர்பார்ப்போடு இருக்கிறோம், செபித்து கொண்டு. அல்லேலூயா, செபித்து கொண்டிருக்கிறோம். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, தானியேல் என்கிற புருஷனும் செபித்து கொண்டு தான் இருந்தான். ஜெபம் இருபத்தி ஒரு நாள் ஜெபம், உபவாச ஜெபம். நாமும் உபவாசம் பண்ணி ஜெபித்து கொண்டிருக்கிறோம், பதில் வரல தானே. இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த தானியேலுக்கு பதில் கொடுக்கும்படியா ஒரு தூதன் வேகமாய் புறப்பட்டு வந்தானா. எப்படி? Speed post. அல்லேலூயா. அதிகமாக வேகமாய் புறப்பட்டு வந்தானா ஒரு தூதன். அவனுடைய பெயர் காபிரியேல். அவன் கொண்டு வந்த செய்தி அவன் தானியேல் பிரமிக்கத்தக்கதாய் பிரமிக்கத்தக்கதாய் ஒரு செய்தியை கொண்டு வந்தான். சில நேரங்களில் நாம் ஜெபிக்கும் பொழுது கூட சில காரியங்களை கர்த்தர் நமக்கு காண்பிப்பார். ஆனால் என்ன பண்ண மாட்டார்? என் அன்பு தெய்வ பிள்ளையே, அந்த காரியத்திலே சரியாய் நாம் விளங்கி கொள்ளக்கூடாதபடிக்கு காரியங்கள் இருக்கும். என்ன இது, என்ன ஏதோ பார்த்தனே, ஏதோ இப்போ ஜெபத்தில் பார்த்தனே, இப்போ ஏதோ பார்த்தனே அப்படின்னு சொல்லி இப்போ ஆண்டவர் சொல்றாரு, அந்த குழப்பம் கூட உனக்கு இருக்காது, உன்னை தெளிவு உண்டாக்கி. அந்த தூதன் வேகமாய் கடந்து வந்து ஜெபத்தில் இருக்கிறவனை தட்டி எழுப்பி தெளிவு உண்டாக்கினாராம். ஒரு தெளிவு, ஒரு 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 நல்ல தெளிவு. அவன் தெளிந்த பின்பு, தானியேலே பயப்படாதே, பிரியமானவனே பயப்படாதே, தீர்க்கதரிசியே பயப்படாதே, இதோ உன்னுடைய விண்ணப்பங்கள் நீ ஜெபிப்பதற்கு முன்பாக இன்னதென்று சொல்லி அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். உன் விண்ணப்பத்திற்கு பதில் வந்து விட்டது என்று சொல்லி. இப்போ இன்றைக்கு ஆவியானவர் என்ன சொல்ல வர்றார்? நீ ஏறெடுத்த விண்ணப்பங்களுக்கு அவன் இருபத்தி ஒரு நாள் அல்ல வேத வசனத்தில் என் அன்பு தேவ பிள்ளையே, ஒன்பது தானியேல் ஒன்பதாவது அதிகாரம் பதினோரா இருபத்தி ஓராவது வசனம், அப்படி நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போதே முதல் தரிசனத்திலே நான் கண்ட புருஷனாகிய காபிரியேல் வேகமாய் பறந்து வந்து அந்திபலியின் நேரமாகிய வேளையிலே என்னை தொட்டான். அல்லேலூயா. வேகமாய் பறந்து வந்து வேகமாய். அடுத்தது தெளிவு உண்டாக்கினான். அடுத்தது மிகவும் பிரியமானவனே, அல்லேலூயா, நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே இன்னதென்று சொல்லி காரியம் வெளிப்பட்டது. பயப்படாதே. அல்லேலூயா. இன்றைக்கு உன் வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்றாரு, நீ வேண்டிக் கொண்ட ஒவ்வொரு காரியங்களுக்கும் இன்றைக்கு பதில் வந்து விட்டது. வேகமாக இந்த டெய்லி நிமித்தம் Jesus hallelujah calls for salvation ministry நிமித்தம், ஜீசஸ் மினிஸ்ட்ரி நிமித்தம் கர்த்தர் வேகமாய் உனக்கு ஒரு பதிலை கொண்டு வந்து உன் காதில் திணித்து கொண்டிருக்கிறார். உன் உள்ளம் பூரிக்கத்தக்கதாய் உன்னுடைய ஜெபம் எதெல்லாம் கேட்கப்படாமல் இருந்ததோ, எதெல்லாம் உன்னுடைய ஜெபத்திலே நீ பெற்றுக்கொள்ள முடியாமல் இருந்ததோ, கர்த்தர் சொல்றாரு, இன்னைக்கு பெற்றுக்கொள்ற, உனக்கு வந்து சேர்ந்துருச்சு, உனக்கு பதில் வந்து சேர்ந்துருச்சு. நீ எனக்கு மிகவும் பிரியமானவள், மிகவும் பிரியமானவன். என் சமூகத்துக்குள்ள சோர்ந்து போகாமல் ஜெபித்தில்லையா? கண்ணீரோடு கூட ஜெபித்தில்லையா? அங்கலாய்ப்போடு கூட ஜெபித்தில்லையா? கர்த்தர் ஜெபத்தை நான் கேட்டேன். எத்தனை பேருக்கு சந்தோஷம்? நல்ல செய்தி. கர்த்தருடைய தூதனாக இந்த இயேசு ரட்சிக்க அழைக்கிறார் ஊழியங்கள் உனக்கு நல்ல செய்தியை கொடுத்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. தேவ சமூகத்துக்குள்ளாய் பயப்படாதீங்க. இனி எல்லாமே சம்பூர்ணமாய் நடக்கும். தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும். என் அன்பு தேவ பிள்ளையை தொய்ந்து போன காரியங்களை கர்த்தர் இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே அதை சம்பூர்ணமாய் செய்து முடிக்க போகிறார். பயப்படாதீங்க. ஜெபிக்கலாமா? சந்தோஷமா இருங்க. கர்த்தர் உங்களோடு கூட பேசிக்கிட்டு இருக்கிறாரே. சம் சம்பூர்ணமான காரியத்தை உங்கள் வாழ்க்கையில செய்வார். ஜெபிக்கலாம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரை நன்றி துதிக்கிறோம். நாளிலே கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆண்டவரே, என்னுடைய விண்ணப்பத்துக்கெல்லாம் கர்த்தர் சீக்கிரமாய் பதிலை கொண்டு வந்து கொடுத்ததற்காக, அதிவேகமாய் கொண்டு வந்து கொடுத்ததற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறேன். இந்த நாளிலே கூட பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபை சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். அவருடைய விண்ணப்பங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுத்து வழிநடத்தும். பதில் கொடுத்ததற்காக நன்றி செலுத்த இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் சொல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த இந்த ஊழியத்திற்காக செபிங்க. இந்த ஊழியத்தினுடைய அநேக அற்புத அதிசயங்களை தேவன் இன்னும் இந்த ஊழியத்தில் செய்யும்படியாக அடியனை எடுத்து பயன்படுத்தும்படியாக செபிங்க. அதோடு கூட இந்த ஊழியத்தினுடைய இன்ஸ்ட்ருமெண்ட்டுகள், அதாவது கேமரா, இப்படிப்பட்ட காரியங்கள் வாங்குவதற்காக தேவனுக்கு மகிமை உண்டாகும்படியாக போகிற கூட்டங்களிலே அதை கவரேஜ் பண்ணத்தக்கதான பொருட்கள் வாங்கவும் அதற்கு ஏற்ற ஆட்களை கர்த்தர் கொடுக்கவும் செபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.